அஜித்குமாரின் இரண்டு வருட இடைவெளிக்குப் பிறகு திரையரங்குகளில் வெளியாகியுள்ள படம் விடாமுயற்சி. மகிழ் திருமேனி இயக்கியுள்ள இந்த படத்தின் ஒவ்வொரு அப்டேட்டும் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. வழக்கமான தமிழ் சினிமா பாணியை முற்றிலும் புறந்தள்ளி ஹாலிவுட் பாணியில் உருவாகியுள்ளது விடாமுயற்சி. அஜித் ரசிகர்களுக்கு தல தரிசனம் கொடுக்கும் விதமாகவே படம் உருவாக்கப்பட்டுள்ளது. அஜர்பைஜான் நாட்டில் காதல் திருமணம் கொண்ட அர்ஜுன், அஜித், கயல், த்ரிஷா தம்பதியின் வாழ்க்கையில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு விரிசல் ஏற்படுகிறது. இருவரும் பிரிந்து விடுவதாக முடிவெடுத்த தனது மனைவியை அவரது பெற்றோர் வீட்டில் கொண்டு போய் விடுவதற்காக காரில் அழைத்துச் செல்கிறார் அர்ஜுன். செல்லும் வழியில் ஓரிடத்தில் கார் பிரேக் டவுன் ஆகிறது. அந்த வழியாக ஒரு டெலிவரி ட்ரக்கில் வரும் ரக்ஷித், அர்ஜுன், தீபிகா, ரெஜினா தம்பதி அவர்களுக்கு உதவும் பொருட்டு த்ரிஷாவை அழைத்துச் சென்று பக்கத்தில் இருக்கும் ஒரு கஃபேயில் இறக்கிவிடுவதாக உறுதியளிக்கின்றனர். கார் சரியானதும் அந்த கஃபேவுக்கு செல்லும் அர்ஜுன் அங்கு தனது மனைவி இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைகிறார். பல இடங்களில் தேடி அலைகிறார். இந்த தேடும் படலத்தில் பல முடிச்சுகள் அவர் முன்னால் அவிழ்கின்றன. மனைவியை அவரால் கண்டுபிடிக்க முடிந்ததா என்பதே விடாமுயற்சியின் திரைக்கதை. இயக்குனர் மகிழ் திருமேனி இந்த படத்துக்கான பேட்டிகளில் சொன்னது போலவே இது வழக்கமான அஜித் படம் அல்ல. ஓரிரு இடங்களைத் தவிர படத்தில் எந்தவித கமர்ஷியல் அம்சங்களும் இல்லை. இதனை முதலிலேயே மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். படத்தின் முதல் காட்சியிலேயே எந்தவித ஆர்ப்பாட்டமோ அலப்பறையோ பில்டப்போ இல்லாமல் மிக மிக சாதாரணமாக அறிமுகமாகிறார் அஜித். படம் முழுக்க தன்னுடைய இடத்தை விட பல படிகள் கீழே இறங்கி வந்து நடித்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த இடத்திலும் கைத்தட்டல் பெற வேண்டும் என்பதற்காக பில்டப்களை வலிந்து திணிக்காமல் இருந்ததற்கே அவரை மனதார பாராட்டலாம். படத்தின் முதல் பாதி முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் படம் பார்ப்பது போன்றே உணர்வே இருந்தது. படம் முழுக்க அஜர்பைஜானில் எடுக்கப்பட்டிருப்பதும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். ஒளிப்பதிவு, இசை, நடிப்பு என எந்த இடத்திலும் மிகைத்தன்மை இல்லாமல் கொண்டு சென்றது சிறப்பு. படத்தின் தொடக்கத்தில் வரும் காதல் காட்சிகள் தவிர இடைவேளை ட்விஸ்ட் வரை படம் விறுவிறுப்பாகவே செல்கிறது. ஆரவ், அஜித் இடையிலான காட்சிகள், அதன் பிறகு அர்ஜுன், ரெஜினா அறிமுகம், அவர்களின் பின்னணி என அடுத்தடுத்து வரும் காட்சிகள் திரைக்கதையை பில்டப் செய்ய உதவுகின்றன. ஒரு நடிகராக அஜித்துக்கு இது புதிய பரிமாணம். வழக்கமான கமர்ஷியல் அம்சங்களை இல்லாமல் இதில் அவருக்கு நடிப்பதற்கான இடங்கள் அதிகம். அதை கச்சிதமாக பயன்படுத்தவும் செய்திருக்கிறார்.
மூன்று விதமான கிளாஸ் ஆன லுக்கில் கவர்கிறார். த்ரிஷா வரும் காட்சிகள் வெகு குறைவு என்பதால் அவருக்கு பெரிதாக வேலையில்லை. அர்ஜுன் தன்னுடைய பங்கை சிறப்பாக செய்திருக்கிறார். அஜித்தை வங்கிக்கு அனுப்பி பணத்தை எடுத்து வரச் சொல்லும் காட்சியில் அவரது நடிப்பு சிறப்பு. ரெஜினா, ஆரவ் உள்ளிட்டோர் குறையில்லாத நடிப்பை வழங்கியுள்ளனர். படத்தின் ஒளிப்பதிவு பெரும்பலம். புழுதி வீசும் அஜர்பைஜான் நிலப்பரப்பை அட்டகாசமாக காட்சிப்படுத்தியிருக்கிறது ஓம் பிரகாஷின் கேமரா. அனிருத்தின் இசையில் பாடல்கள் கேட்கும்படி இருக்கிறது. அஜித் போன்ற ஒரு சூப்பர் ஸ்டாரை தனது கதை பாணிக்குள் சரியாக பொருத்தியிருக்கிறார் இயக்குனர். முதல் பாதியிலேயே திருப்பங்களுடன் படம் விறுவிறுப்பாக நகர்கிறது. முதல் பாதி முழுக்க ஒரு கட்டத்தில் கூட அஜித் எதிராளியுடன் சண்டையிடுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் பழைய படங்களில் காதலனாக கண்ட அஜித்தின் பாணியை விடாமுயற்சியில் காண முடிகிறது. தொழில்நுட்ப ரீதியாக விடாமுயற்சி சிறப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. அனிருத் வழக்கம் போல் தனது பணியை
சிறப்பாகச் செய்துள்ளார். இறுதிக் காட்சியில் விடாமுயற்சி பாடல் படத்தின் தரத்தை உயர்த்துகிறது. அஜர்பைஜான் பாலைவனத்தின் அழகை அற்புதமாக காட்சிப்படுத்தியுள்ளார் ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ். வழக்கமான தமிழ் சினிமா பாணியில் இல்லாமல் ஹாலிவுட் பாணியில் அஜித் ரசிகர்களுக்கு விருந்தளிக்கிறது விடாமுயற்சி.